Thaiveedu, December 2025. அசுர வேக விமானங்கள். எழுதியவர் சுப்பிரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். அறிவியல் சார் புனை கதைகளில் நாம் பல்வேறு விந்தை மிகு விடயங்களை பார்த்திருக்கின்றோம். திரைப்படங்கள் அல்லது நாவல்களில் இந்த ஆச்சரியமான விடயங்கள் பற்றிய விவரிப்புகள் எம்மை மெய் சிலிர்க்கச் செய்துள்ளன. அவ்வாறான ஓர் அறிவியல் கோட்பாடு அல்லது கண்டுபிடிப்பு யதார்த்தமானால் எவ்வாறான ஓர் உணர்வை நாம் அனுபவிப்போம்? அந்த கேள்வியே எமக்குள் பெரும் ஆவலையும் ஆர்வத்தையும் தூண்டுகின்றதல்லவா? ஆம், மிக வேகமாக பறக்கும் தொழில்நுட்பத்துடன் கூடிய விமானம் ஒன்றை பற்றி நாம் ஊடாடல் செய்ய விளைகின்றோம். பொதுவாக உலகின் மிக வேகமான போக்குவரத்து சாதனமாக விமானங்கள் கருதப்படுகின்றன. வான்வெளியில் மிகுந்த வேகத்துடன் உயரப் பறந்து கண்டங்களை தாண்டி போக்குவரத்து செய்யும் அற்புத கண்டுபிடிப்பாக நாம் இந்த விமானங்களை அடையாளப்படுத்துகிறோம். எனினும் இந்த அசுர வேகத்தை உடைய விமானங்களும் ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்வதற்கு குறிப்பிட்டதொரு கால அவகாசத்தை எடுத்துக்கொள்கின்றன. சில கற்பனை புனை கதைகள், திரைப்படங்களில் நாம் பார்ப்பது போல மிக வேகமாக ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகரக்கூடிய விமானங்கள் இன்னமும் நடைமுறை சாத்தியமாகவில்லை. எனினும் அண்மை காலமாக விஞ்ஞான ஆய்வாளர்களின் அயராத உழைப்பு மற்றும் முயற்சியினால் இந்த இலக்கையும் எட்டும் தூரம் தொலைவில் இல்லை என கூறினால் அது மிகைப்படப் போவதில்லை. விமானங்களை ஹைப்பர்சோனிக் எனும் தொழில்நுட்பத்தினூடாக பறக்கச் செய்வதன் மூலம் உலகின் ஒரு முனையில் இருந்து மறுமுனைக்கு சுமார் ஒரு மணித்தியாலத்தில் கடந்துவிட முடியும் என்று ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிடுகின்றனர். ஹைப்பர்சோனிக் என்ற சொல் ஒலியின் வேகத்தை விட 5 மடங்கு வேகம் என்பதை குறிக்கிறது. பொதுவாக விண்வெளி ஆராய்ச்சி, அதிவேக விமானங்கள் மற்றும் இராணுவ தொழில்நுட்பங்களில் இந்த ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. ஹைப்பர்சோனிக் வேகம் ஒலியின் வேகத்துக்கு நிகராக அளவீடு செய்யப்படுகிறது. ஒலியின் வேக அளவுகளை சப்சோனிக், டிரான்சோனிக், சூப்பர்சோனிக், ஹைப்பர்சோனிக் என்று வகைப்படுத்தலாம். சப்சோனிக் என்பது ஒலியை விட மிக மெதுவான வேகத்தை கொண்டதாகும். டிரான்சோனிக் என்பது ஒலியின் வேகத்துக்கு அருகாமையிலானது. சூப்பர்சோனிக் என்பது ஒலியை விட வேகமானது. ஹைப்பர்சோனிக் என்பது ஒலியின் வேகத்தை விட 5 மடங்கு அல்லது அதற்கும் மேற்பட்ட வேகத்தை கொண்டதாகும். ஹைப்பர்சோனிக்கின் வேகமானது மெக் 5, மெக் 10 என்று அளவீடு செய்யப்படுகிறது. குறிப்பாக மெக் 5 என்பது மணிக்கு 6200 கிலோமீட்டராகவும் மெக் 10 என்ற அளவீடு மணிக்கு 12,300 கிலோமீட்டர் என்ற வேகத்திலும் பயணிக்கக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்தகைய வேகத்தில் ஒரு விமானம் பயணிக்கும் போது, உதாரணமாக லண்டனில் இருந்து நியூயார்க் செல்வதற்கு வெறும் 30 நிமிடங்கள் மட்டுமே செலவாகும். எனினும் இந்த தொழில்நுட்பம் எவ்வாறு விமானங்களில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பான ஆய்வுகள் தற்போது முனைப்பு பெற்று வருகின்றன. வெப்பம், சுழற்சி, பொருட்கள் போன்ற பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் இந்த தொழில்நுட்பம் குறித்த ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம் தற்போது இராணுவ துறைகளில், குறிப்பாக ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுத பயன்பாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் விமான பயணங்களின் போதும் எதிர்காலத்தில் ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளது. விண்வெளி ஆய்வுகளின் போதும் இந்த ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. பூமியில் இருந்து விண்வெளி நோக்கி ஏவப்படும் விண்கலங்கள் மெக் 25 வரை வேகத்தை கொண்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொழில்நுட்பம் விமானங்களில் விமான பயணங்களின் போது பயன்படுத்தப்பட்டால் உலகின் எந்த மூலையில் இருந்தும் மற்றொரு மூலைக்கு குறுகிய நேரத்தில் பயணத்தை மேற்கொள்ள முடியும். அதேபோன்று விண்வெளி ஆய்வு போன்ற தேவைகளுக்கும் இதனை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆரம்ப காலங்களில் ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம் ஒரு யதார்த்தத்துக்கு எட்டாத கற்பனை போல தென்பட்டாலும் தற்போது பல நாடுகளில் ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தை பல்வேறு துறைகளில் பயன்படுத்துவது குறித்த ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் விமான பயணங்களிலும் இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்பதில் மாற்று கருத்துகள் கிடையாது. நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்டு வரும் மோர்கோவினின் கருதுகோளை ஆதரிக்கும் ஒரு புதிய சோதனை மெக் 6 உள்ள கொந்தளிப்பு மெதுவான காற்றோட்டங்களைப் போலவே இருப்பதாக காட்டுகிறது. இந்த வெளிப்பாடு ஹைப்பர்சோனிக் பறப்பை ஒருவேளை விண்வெளி அணுகலை மிகவும் எளிதில் அடையக்கூடியதாக மாற்றக்கூடும். ஹைப்பர்சோனிக் பறப்பு உலகளாவிய பயணத்தை முழுமையாக மறு வடிவமைக்கக்கூடிய சாத்தியப்பாடுகளை வெளிப்படுத்துகிறது. இப்போது 24 மணித்தியாலங்கள் நீடிக்கும் பயணங்கள் ஒரு திரைப்படத்தினை பார்த்து முடிப்பதற்குள்ளான நீளமாக குறுக்கமடையக்கூடும். எடுத்துக்காட்டாக சிட்னியில் இருந்து லாஸ் ஏஞ்சலிஸுக்கு ஒரு விமான பயண நேரம் 15 மணித்தியாலங்கள் என்ற தற்போதைய பயண நேரம் ஒரு மணித்தியாலமாக மாற்றமடையக்கூடும். இது உண்மையில் பூமி பந்தினை சுருங்கச் செய்கின்றது என அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ள ஸ்டீவன்ஸ் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் நிக்கோலஸ் பாசியாலே குறிப்பிடுகின்றார். இவர் ஹைப்பர்சோனிக் பறப்புகளை கற்பனைகளை விஞ்சி யதார்த்தமாக்கும் முனைப்புகளில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகின்றார். மேலும் பேராசிரியர் பாசியாலே அதிவேக பறப்பை பாதிக்கும் திரவ இயக்கவியல் குறித்த ஆராய்ச்சிக்காக விஞ்ஞானிகள் மற்றும் பொறியியலாளர்களுக்கான ஜனாதிபதி தொழில் விருதை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஹைப்பர்சோனிக் பறப்புகள் பயணத்தை வேகமாகவும் எளிதாகவும் சுவாரஸ்யமாகவும் மாற்றும் என்று நம்பிக்கை வெளியிடுகின்றார்.
வெறும் ஒரு மணி நேரத்தில் உலகின் பாதி அளவு தூரத்தை கடப்பது சாத்தியமற்றதாக தென்படலாம். ஆனால் இந்த இலக்கு நெருங்கி வருகிறது. இராணுவ விமானங்கள் ஏற்கனவே ஒலியின் வேகத்தை விட 2 மடங்கு அல்லது 3 மடங்கு வேகத்தில் பயணிக்கின்றன. அதாவது மெக் 2 மற்றும் மெக் 3 வேகங்களை இது குறிக்கிறது. இங்கு மெக் 1 என்ற வேகமானது கடல் மட்டத்தில் மணிக்கு 760 மைல்களுக்கு பறக்கும் திறனை பிரதிபலிக்கிறது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் இருந்து ஆஸ்திரேலியாவின் சிட்னிக்கான பயணத்தை ஒரு மணி நேரத்தில் முடிக்க ஒரு விமானம் மெக் 10 அல்லது ஒலியின் வேகத்தை விட 10 மடங்கு வேகத்தை கொண்டிருக்க வேண்டும். ஒரு விமானம் இவ்வளவு அசுர வேகத்தில் வளிமண்டலத்தை கிழித்துக் கொண்டு பயணிக்கும் போது உருவாகும் தீவிர கொந்தளிப்பு மற்றும் வெப்பம் என்பனவற்றினால் பாரியளவு சவால்களை எதிர்நோக்க நேரிடும். மெதுவாக மற்றும் வேகமாக விமானங்கள் பறக்கும்போது காற்று ஒரே மாதிரியான எதிர்வினைகளை காட்டாது. மேலும் விண்வெளி பொறியியல் விஞ்ஞானிகள் இந்த வேறுபாட்டை விவரிக்க கீழ்வரும் சொற்பதங்களை பயன்படுத்துகின்றனர். அமுங்கு திறனற்ற மற்றும் அமுங்கு திறனுடனான ஓட்டம். அமுங்கு திறனற்ற ஓட்டத்தில் இது குறைந்த வேகத்தில் நடக்கும். காற்று அடர்த்தி அரிதாகவே மாறுகிறது. இது வடிவமைப்பு கணக்கீடுகளை எளிதாக்குகிறது. இருப்பினும் வேகம் ஒலித்தடையை தாண்டியவுடன் காற்றோட்டம் அமுங்கு திறனுடையதாக மாறும். ஏனென்றால் ஒரு வாயு நசுங்க முடியும் அல்லது அறிவியற் சொற்களில் அமுக்க முடியும் என்று பேராசிரியர் பாசியலே விளக்குகின்றார். அமுக்கமானது அழுத்தம் மற்றும் வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றங்களுடன் காற்றின் அடர்த்தியை வியத்தகு முறையில் மாற்றுகிறது. விமானம் சுற்றியுள்ள காற்றுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றது என்பதை பொறுத்ததாக இது அமையும். அமுக்கத்தன்மை காற்றோட்டம் விமானத்தை சுற்றி எவ்வாறு செல்கின்றது என்பது இங்கு முதன்மையானது. மேலும் அது புறப்பட அல்லது காற்றில் இருக்க தேவையான ஏற்றம், இழுத்தல் மற்றும் உந்துதல் போன்றவற்றை மாற்றும். எந்தவொரு விமானமும் எவ்வாறு வடிவமைக்கப்படுகின்றது என்பதற்கு இந்த காரணிகள் மிக முக்கியமான ஏதுக்களாக காணப்படுகின்றன. குறைந்த மெக் எண்கள் என குறிப்பிடப்படும் ஒலியின் வேகத்துக்கு கீழ் அல்லது அருகில் பறக்கும் விமானங்களுக்கு காற்றோட்டத்தை பொறியியலாளர்கள் ஏற்கனவே நன்கு புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அந்த வேகத்தில் 5 முதல் 10 மடங்கு வரை பயணிக்கும் வானூர்திகளை வடிவமைப்பதற்கு மிகவும் கடுமையான நிலைமைகளின் கீழ் காற்றோட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மோர்கோவின் கருதுகோள் எனப்படும் ஒரு வழிகாட்டும் யோசனையை தவிர அந்த புதிர் இன்னும் சில விடை தெரியா கேள்விகளால் தொக்கி நிற்கிறது. 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் மார்க் மோர்கோவினால் உருவாக்கப்பட்ட இந்த கருதுகோள் காற்று மெக் 5 அல்லது மெக் 6 நகரும் போது காற்று கொந்தளிப்பு நடத்தை மெதுவான வேகத்தில் இருந்து பெரிதாக மாறாது என்று கூறுகிறது. காற்றின் அடர்த்தி மற்றும் வெப்பநிலை வேகமான ஓட்டங்களில் அதிகமாக மாறினாலும் கொந்தளிப்பின் அடிப்படை குறைந்த இயக்கம் பெரும்பாலும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று கருதுகோள் கூறுகிறது. அடிப்படையில் மோர்கோவினின் கருதுகோள் என்பது கொந்தளிப்பான காற்று குறைந்த மற்றும் அதிக வேகத்தில் நகரும் விதம் அவ்வளவு வேறுபட்டதல்ல என்று பேராசிரியர் பாசியல் கூறுகின்றார். கருதுகோள் சரியாக இருந்தால் இந்த அதிக வேகங்களில் கொந்தளிப்பை புரிந்து கொள்ள நமக்கு முற்றிலும் புதிய வழி தேவையில்லை என்றே அர்த்தப்படுகிறது. மெதுவான ஓட்டங்களுக்கு நாம் பயன்படுத்தும் அதே கருத்துக்களை பயன்படுத்தலாம். அதாவது ஹைப்பர்சோனிக் விமானங்களுக்கு கணிசமாக வேறுபட்ட வடிவமைப்பு அணுகுமுறை தேவையில்லை. எனினும் இதுவரை மோர்கோவினின் கருதுகோளை நிரூபிக்க போதுமான சோதனை ஆதாரங்களை எவராலும் வழங்க முடியவில்லை. மோர்கோவினின் கருதுகோளை ஆதரிப்பதில் ஹைப்பர்சோனிக் கொந்தளிப்பான அளவுகள் என்ற தலைப்பில் பாசியலின் புதிய ஆய்வின் பொருளாக அது மாறியது. ஆய்வில் பேராசிரியர் பாசியலின் குழு கிரிப்டான் எனப்படும் வாயுவை அயனியாக்கம் செய்ய லேசர்களை பயன்படுத்தியது. இது ஒரு காற்று சுரங்க பாதைக்குள் பாயும் காற்றில் விதைக்கப்படுகிறது. இது தற்காலிகமாக கிரிப்டான் அணுக்களை ஆரம்பத்தில் நேராக ஒளிரும் கோட்டை உருவாக்கச் செய்தது. பின்னர் ஆராய்ச்சியாளர்கள் அந்த புளோரசன்ட் கிரிப்டான் கோடு காற்று சுரங்கப்பாதையின் காற்றில் எவ்வாறு நகர்கிறது, வளைகிறது மற்றும் திரும்புகிறது என்பதற்கான படங்களை எடுக்க அல்ட்ரா ஹை ரெசல்யூஷன் கேமராக்களை பயன்படுத்தினர். இது உண்மையில் ஒரு இலை ஒரு நதியில் உள்ள சிறிய சுழல்களின் வழியாக எவ்வாறு சுழல்கிறது என்பதை போன்றது. அந்த கோடு வாயுவுடன் நகரும்போது ஓட்டத்தில் சுருக்கங்கள் மற்றும் அமைப்பை காணலாம். அதில் இருந்து கொந்தளிப்பு பற்றி நாம் நிறைய கற்றுக்கொள்ளலாம் என்று பாசியல் கூறுகின்றார். அவர் அந்த புதிய கட்டமைப்பினை உருவாக்க 11 ஆண்டுகள் தான் செலவிட்டதாக குறிப்பிடுகின்றார். மேலும் நாங்கள் கண்டறிந்தது என்னவென்றால் மெக் 6இல் கொந்தளிப்பு நடத்தை அமுக்க முடியாத ஓட்டத்துக்கு மிக அருகில் உள்ளது. ஆரம்பத்தில் பாசியலின் குழுவுக்கு விமானப்படை அறிவியல் ஆராய்ச்சி இளம் புலனாய்வாளர் அலுவலகம் ஆதரவளித்தது. 2016ஆம் ஆண்டில் ஆராய்ச்சி திட்டம் மற்றும் 2020ஆம் ஆண்டில் கடற்படை ஆராய்ச்சி அலுவலகம். தற்போதைய பணி ONRஇல் ஆதரிக்கப்படுகிறது. கருதுகோள் இன்னும் முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் ஹைப்பர்சோனிக் வேகத்தில் பறக்க விமானங்களுக்கு முற்றிலும் புதிய வடிவமைப்பு தேவையில்லை என்று கூறுவதால் இந்த ஆய்வு ஹைப்பர்சோனிக் விமானத்துக்கு ஒருபடி நெருக்கமாக நம்மை கொண்டு வருகிறது. மேலும் அது விடயங்களை எளிதாக்குகிறது. இன்று ஒரு விமானத்தை வடிவமைக்க நாம் கணனிகளை பயன்படுத்த வேண்டும். மேலும் அனைத்து சிறிய நுண்ணிய சிறிய விவரங்களையும் உருவகப்படுத்தி மேக் 6இல் பறக்கும் விமானத்தை வடிவமைக்க கணக்கீட்டு வளங்களை பயன்படுத்த வேண்டும். இது சாத்தியமற்றதாக இருக்கும் என்று பேராசிரியர் பாசியல் கூறுகின்றார்.
மோர்கோவினின் கருதுகோள் ஹைப்பர்சோனிக் விமானங்களை வடிவமைப்பதற்கான கணக்கீட்டு தேவைகள் இன்னும் சாத்தியமானதாக மாறும் வகையில் எளிமைப்படுத்தும் அனுமானங்களை செய்ய அனுமதி அளிப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். விண்வெளி போக்குவரத்து எவ்வாறு செய்யப்படுகின்றது என்பதை மாற்றுவதற்கான உறுதிமொழியையும் ஆய்வு முடிவுகள் கொண்டுள்ளன என்றும் பாசியல் விளக்குகின்றார். ஹைப்பர்சோனிக் வேகத்தில் பறக்கும் விமானங்களை நாம் உருவாக்க முடிந்தால் ராக்கெட்டுகளை ஏவுவதற்கு பதிலாக அவற்றை விண்வெளியில் பறக்கவிட முடியும். இது பூமியின் தாழ்வான சுற்றுப்பாதைக்கு சென்று அங்கிருந்து போக்குவரத்தை எளிதாக்கும் என்று அவர் கூறுகிறார். இது பூமியில் மட்டுமல்ல, தாழ்வான சுற்றுப்பாதையிலும் போக்குவரத்துக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கும் என்று பேராசிரியர் பாசியல் நம்பிக்கை வெளியிடுகின்றார். நன்றி.